எம் ஈழத்து உறவுகள் இந்த மண்ணில் அகதிகளாக வந்தவர்கள் பன்றி குடிசைகளை விட கேவலமாக வாழ்ந்தார்கள் சிலர் கேட்கிறார்கள் ஒரு எம்எல்ஏவாக என்ன செய்ய முடியும் என்று ஒத்த சீட்டு முத்தையா என்று என் உறவுகள் என்னை கிண்டல் செய்யலாம் நான் இந்த கூட்டத்திலே பதிவு செய்கிறேன் ஒன்றரை லட்சம் மக்களை பலி கொடுத்த அந்த வழி சுமந்த நாளிலிருந்து பதிவு செய்கிறேன் இங்கு பன்றி குடிசைகளை விட மோசமாக வாழ்ந்த அந்த என் ஈழத்து உறவுகளுக்கு சட்ட ரீதியான அத்தனை அடி வகையில் மாற்று ஏற்பாடுகளை இந்த மண்ணில் செய்வதற்கு காரணமாக இருந்தவன் வேல்முருகன் என்பதை உலக என் ஈழத்தமிழ் உறவுகளுக்கு பதிவு செய்யும் இந்த கூட்டத்தொடரில் கூட மூவாயிரம் வீடுகளை தருவதற்கான உத்தரவை பெற்றிருக்கிறோம் தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை நியாயமான குடும்ப தரப்படுகின்ற அத்தனையும் எம் ஈழ உறவுகளுக்கு தர வேண்டும் என்பதில் இருந்து அவர்களுக்கான சாலை குடிநீர் கல்வி ஒன்றும் வகுப்பு படிக்க முடியாது அவர்கள் வந்த காலத்தில் அதற்கு பிறகு அதை போராடி பெற்றோம் அதற்கு பிறகு உயர்நிலைப் பள்ளி வரை கொண்டு வந்தோம் அதற்கு பிறகு கலை கல்லூரியை கொண்டு வந்தோம் சமீபத்தில் தான் இன்றைக்கு பொறியியல் படிக்கிறதுக்கு அனுமதி பெற்றிருக்கிறோம் இன்னும் இந்த ஒன்றிய அரசு மருத்துவக் கல்வி படிப்பதற்கு என் ஈழ உறவுகளுக்கு அனுமதி இல்லை அதை கூட கடந்த கூட்டத்தொடரில் மன்றாடி இருக்கிறேன் இங்கே வாழ்கிற எமது உறவுகள் விரும்பினால் தாயகத்திலும் புலம்பெயர்ந்த உலகத்தில் எந்த நாடுகளிலும் வாழ்வதற்கான வாய்ப்பை உருவாக்கித் தர வேண்டும் அதற்கு இந்த சட்டமன்றம் தீர்மானங்களை நிறைவேற்றி அனுப்பி வைக்க வேண்டும் தமிழ்நாட்டின் புதுச்சேரி உள்பட நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஏன் தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இதற்கான முன்முயற்சி இந்திய நாடாளுமன்றத்தில் எடுக்க வேண்டும் அதை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எடுக்க உரிய நடவடிக்கைகளை உரிய உத்தரவுகளை பிறப்பிக்க வேண்டும் என்ற அழுத்தங்களை இன்றைக்கும் தந்து கொண்டு